எக்க சாரி கிட்டாம வந்திருக்கிறிய?
வேண்டாமா சின்ன பொண்ணு, நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே போய் ஓட்டு கேட்போம். நேற்று சேலையை ஏறிட்டு போய் அந்த மொட்டையை எனக்கு கிண்டல் பண்ணி விட்டான். எனக்கு நைட்டெல்லாம் உறக்கமே இல்லை பத்துக்க. மெடிடேஷன் கிசியேஷன் எது இல்லாம பண்ணிட்டு கிடந்தேன்.
அப்படியா? அதுவும் சரிதாங்க. என்னையும் எல்லாரும் சாரி கட்டு நிக்க இருக்கக்கூடிய ஹைட்டுக்கு சாரி அழகா இருக்கும்னு சொல்லுவாவ. நானும் கஷ்டப்பட்டு சுத்தி எடுத்துக்கிட்டு போவேனா, உடனே சொல்லுவாவ நான் வருவு போஸ்ட் கம்பம், போஸ்ட் கம்பத்துல துணி சிக்கி இருக்கும் பாவ.
இந்த உலகமே அப்படிதான், அழகா ரசிக்க தெரியாதது.
எக்க உங்க தங்கச்சி எங்க?
அவளை வீட்டுக்கு அனுப்பிட்டு சின்ன பொண்ணு.
ஏங்க ஓட்டி கேட்கறது கூட வரச்சுல நமக்கு ஒத்தாசையா இருக்கும்ல.
வேண்டாம்மா, அவளுக்கு மாப்பிள்ள ஒரே கனவு கண்டுட்டு கிடக்கான், இங்க கிடந்தா சரி வராது.
கனவா?
ஆமா, நீ சொன்ன தப்பா எடுத்துக்கிடாத. அவனுக்கு கனவுல ஃபுல்லா நீ தான் வாரியான்.
எக்க
ஆமாம்மா, நீ நம்பலனால அதுதான் உண்மை. காலையிலேயே தங்கச்சி கிடந்து ஒரே கதறல். நான் அதுல ஓடி போய் அவளுக்கு ரூம்ல பாக்கி, ஏன் குழந்தை இருக்காருல, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒன்னாதான கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கத்திட்டு கிடக்காரு. சின்ன பொண்ணு நீ கோவப்படாதம்மா, உன் மேல எனக்கு சுத்தமா கோவமே கிடையாது. உன் மேல என்ன தப்பு இருக்கு?
அதுக்கு இல்லைங்க, அந்த மொட்டை என்கிட்ட இருந்து எவ்வளோ அடி வாங்கியிருக்கான் தெரியுமா? சரியா இருக்கு. அந்த மொட்டையினால தான் எங்கள் வீட்டிலேயே பிரச்சனை. இல்லைன்னா நான் ஜோசப்பை ஒழுங்கா எங்கள் அம்மா அப்பாட்ட பெர்மிஷன் கேட்டு கல்யாணம் பண்ணியிருப்பேன். அந்த மொட்டையை என்னை துரத்த போய் தான் ஜோக்குக்கு கழுத்தில் தொங்கிட்டு நான் ஓடி இருக்கேன்.
சரி விடுமா விடு, உனக்கு நல்ல வாழ்க்கை தானே அமைஞ்சிருக்கு.
இப்போ வாது என்ன நிம்மதியாக இருக்க விடலாம்ல. வீட்டில் ஒரு பக்கம் நிம்மதி இல்லாமல் இருக்கு. என் மாப்பிள்ளை மட்டும் தாங்க சப்போர்ட் பண்ணியாரு உங்க கூட ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் வர்றதுக்கு. இனி இவன் இப்படி பண்ணிட்டு நடந்தான்னு வச்சிருங்களா, இது தெரிஞ்சுன்னா என்ன நினைப்பாரு என் மாப்பிள்ளை?
அதான் அடிச்சு பத்திட்டேன். பெட்டி படுக்கையெல்லாம் பறக்கிட்டு ஓடிற தங்கச்சி உன் வாழ்க்கையை காப்பாத்தணும்னு சொல்லி அனுப்பியிருக்கேன்.
இனி உன் வீட்டில் யாத்தாதுங்க காவனை.
சரி விடுமா. சரி ஓட்டையாக போவோமா? எங்க இருந்து தொடங்கலாம்? விட்டதுல இருந்து தொடங்குவோமா எப்படி?
எக்க சாந்தி அக்கா வாரேன்னு ஃபோன் பண்ணாவ, இப்போ வந்துருவாவ, கொஞ்சம் பொறுங்க.
அண்ணா வருது போலுக்க. மங்கத்தக்கா வணக்கம். சின்ன பொண்ணு வணக்கம்.
என்னம்மா இவ்வளோ நேரம் லேட்டு?
சின்ன பொண்ணு, நான் இங்க ஓட்டையாக வரது கிளம்பிட்டு இருந்தேனா, அந்த நேரம் பார்த்து பார்வதி அக்கா வந்துட்டாவ. பார்வதியா அவன் வந்தா? அவிய மட்டும் வரல சின்ன பொண்ணு, உன் மாமியார் தான் மெயினா நிக்குது தெரியுமா?
அது நிற்கும்ல, அதுக்கு என்ன, அதை திறந்து விட்டுருக்குல்ல மாடு மாதிரி.
பார்வதி என்ன சொன்னாலும் கூட கிடந்து சிங்கி அடிக்கும் உன் மாமியார்.
ஓ ஓட்டு கேட்கப்ப திரியாளா?
ஐயா ஆமா சின்ன பொண்ணு, அடுத்து உமா வீட்டுக்கு போப் போறேன்னு சொல்லிட்டு போனாவ. அதெல்லாம் நான் கிளம்பி இங்க ஓடி வந்துட்டேன். சின்ன பொண்ணு ஓட்டு கேட்கறதுக்கு அப்ப தெரியாலாம், அப்ப அவ்வளவு ஓட்டம் அவளுக்கு விழுந்துருமோ? எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயம் கிளம்புது. என்ன பண்ண சின்ன பொண்ணு, என்ன பண்ண?
ஏக்க இருங்க, அவ என்ன சொன்னான்னு தெரிஞ்சுக்கிடுவோம், இருங்க. ஏக்க சாந்தி அக்கா என்னெல்லாம் சொன்னாவா?
சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணு, நம்ம நடக்க நடக்க பேசுவோம், நிறைய கதை இருக்கு. நிறைய கதையா? என்ன டென்ஷன் ஆகும்?
டென்ஷன் ஆகாதுங்க. டென்ஷனா இருந்ததுன்னா பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அதுல போய் காலை கழுவிட்டு போமா.
கால கழுவுனா டென்ஷன் போயிருமா?
கண்டிப்பா போயிருங்க.
உன் ஃப்ரெண்ட் உண்டுல, அந்த உமா பிள்ளைங்க வீட்டுல மட்டும் ஓட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கால் கழுவுவோம். உமா வீட்டுல ஓட்டி கேட்டோம்னா உமால உமாளுக்கு மாப்பிள்ளைய நம்ம கூட ஓட்டி கேட்க வாராங்களாம். உமாக்கா மாப்பிள்ளை நேத்து நீ ஏசிச்சே தொப்பி வச்ச ஆளு அந்த ஆளா? ஆமா. ஏய் மெடிக்கல் சராக்கள்.
எக்கா அது மெடிக்கல் மிராக்கிள்.
எப்படி இது சாத்தியம்? எப்படி இது சாத்தியம்?
நேத்து ஒரு பெரிய கூத்தே நடந்து உமா அந்த நினை போட்டு துவைச்சு எடுத்துட்டால.
அதனால அந்த ஆளு நம்ம கூட ஓட்டு கேட்க வருதா? ஐ ஜாலி, அனிசம் வாரா நம்ம கூட ஓட்டு கேட்கறதுக்கு. அவனும் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிடுவேன்னு சொன்னான், ஃபோன் பண்ண சொன்னான்.
ஏக்கா அனீஸ் நம்ம கூட வரானா? ஏக்கா அனீஸ் நம்ம பக்கம்னா என்ன, நம்ம எதுக்கு பரப்புரைக்கு போகணும்? கடவுளே நம்ம தான் ஜெயிப்போம். ஐய வயலட்டப்ப மண்ணகப்ப போறது உறுதி.
ஐயா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஓட்டு கேட்க போனோம், நம்ம என்னென்ன செய்வோம்னு சொல்லி ஊர் மக்களுக்கு உலக மக்களுக்கு அறிவிக்கணும். ஒரு மீட்டிங் போட்டா கொள்ளலாம் சின்ன பொண்ணு.
ஏக்கா அது ஓட்டு நடக்கும்ல, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய மீட்டிங் போட்டு எல்லா மக்களையும் வர வச்சு நீங்க என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்லணும். அது பிரச்சனை இல்லை.
சரி வாங்க உமா வீட்டுக்கு போவோம்.
ஏக்கா ஓட்டு கேளுங்க, கூப்பிடுங்க. ஏன்க்க ஏன்
அன்னைக்கு இந்த இடத்துல வச்சுதானே அந்த ஆளு என்ன மொட்டை தலையில என்னத்தையும் தொங்குன்னு சொன்னாரு.
நீங்க ஃபீல் பண்ணாதுங்க. இப்ப அவனே வந்து உங்க காலில் விழுவோம் பாருங்க.
அப்படியா?
கூப்பிடுங்க பாப்பா, உமான்னு கூப்பிடுங்க.
வீட்டுல யார் இருக்கா? அம்மாமார்களே, ஐயாமார்களே, அப்பாமார்களே, தாத்தாமார்களே. தாத்தாமார்களேன்னு கத்தியாவ யார?
உன்னதான்.
உமா.
பின்ன அம்மா மாறே அப்பா மாறேன்னு கத்துனாவல, அப்ப நீ அப்பா மாறே இரு.
தம்பி மாறேன்னு கத்தல.
நேத்து நீ பேசின பேச்சுக்கு அது இப்படி கூப்பிடவே பெருசு. போய் காலில் விழுந்துரு. எப்படியோ வருங்காலத்துல அவிதான் பஞ்சாயத்து தலைவி. அதுக்கப்புறம் உன்னை போற வழியில இல்லையாது எலுமிச்சை பழம் கணக்க நசி கூட்டு போயிரும் பாத்துக்க.
ஆள்ல ஒன்றும் விழ மாட்டேன், சும்மா வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னா கூப்பிடட்டா?
என்னத்தை போய் கூப்பிடு போ. முதல்ல நீ தான் போகணும் போ.
நீயும் வா.
ஏன் ராணி வீட்டுக்கு மட்டும் தனியா போக தெரியும்ல? போவியா இல்லைன்னா அடிச்சு விரட்டணுமா? ம் ஓடிட்டானா?
தலைவி தலைவி சரிதம் எழுது தலைவி.
என்ன பொண்ணு இழுவைக்கு அடி எப்படி வேலை செய்ய பத்தியா?
ஆமாக்கு சும்மா ஏன் சொன்னாவ அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டாவன்னு.
Wow, what a costume, what a costume. தலைவி, தலைவிக்கு தகுந்த அனைத்து சுகவாசங்களும் உங்களுக்கு அப்படியே பொருந்தது தலைவி.
என்னன்னே உளறிட்டு கிடக்குறிய?
தங்கையே, என் சின்ன பொண்ணு தங்கையே, தங்கச்சி என் தங்கச்சி, சின்ன பொண்ணு தங்கச்சி, தங்கச்சி என் தங்கச்சி. என்ன நேத்து ஒரு மாதிரி பேசுனிய, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறிய? அக்கா நீங்க நேத்து வரும்போது ஒன்னும் சொல்லாம போயிட்டேக்கா, அதான் பிரச்சனை. உமாக்கு உங்களை தான் பிடிக்கும், உங்களை தான் உமா ஓட்டு போடுவான்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருந்தேன் நேத்து நடந்ததே வேறையா இருக்கும். உமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
எக்க எங்க வீட்டுல உள்ள எல்லா ஓட்டம் உங்களுக்கு தாங்க. நீங்க தான் ஜெயிக்கணும். கொஞ்சம் முன்னாடி கூட பார்வதி வந்து அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் அளந்து கட்டிட்டு போனா. அவ அளந்து கட்டிட்டுக்கு. ஆனாலும் நான் அவளுக்கு ஓட்டு போடவே மாட்டேங்க. நீங்க தான் வரணும்.
நாலு முடி அப்படி அவ என்னதான் செய்வேன்னு சொன்னா நாலு முடி.
இப்ப இங்க வச்சு சொன்னா அந்த மங்காத்தக்களுக்கு மனசு கஷ்டப்படும்ல சின்ன பொண்ணு. வேணா நீ தண்ணியே பாரியா, அந்த குளத்துக்கரை கிட்ட போய் சொல்லியே.
ஆ சரிக்கா, அப்ப இந்த அக்கா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போமா.
வா.
என்னாச்சுமா?
ஏக்க நீங்க அப்படியே ஓட்டு கேட்டு போயிட்டுருங்க, ஒரு சின்ன வேலை இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல உங்க கூட்டத்து கூட நாங்க ஜாயின் பண்ணிக்கிடுவோம். அனிசா இப்போ வந்துருவோம்ல.
நான் வந்தாச்சு.
மறுபடியும் வாங்க போமா, நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஓட்டுக்கே போவோம். சின்ன பொண்ணு சாந்தி எங்கேயோ போகணுமா, போயிட்டு உடனே வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணிடுவாங்க.
நாலு மணி நாலு மணி நாலு மணி எனக்கு ஒரே கூரியாசிட்டியா இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க, அவ என்னதான் சொன்னா வயலட்டு மண்டை?
வா சின்ன பொண்ணு, தள்ளி போய் நின்னு பேசுவோம்.
நாலு முடி ஒரே சஸ்பென்ஸா தான் வைக்கும்.
உனக்கு சொல்லணுமா வேண்டாமா?
சொல்லுங்க, அதை இதுல வச்சே சொல்லுங்களாம்.
அப்படி தெரிஞ்சுக்கிடவே வேண்டாம் போ.
எக்கு
குளத்துல தண்ணி வந்திருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு வருவோமே. நிறைய துணி கடை கட்டி கொண்டு போய் துவைக்கலாம்ல.
குளத்துல தண்ணி வந்திருக்கான்னு பார்க்கணும். ம் அதுக்காண்டியா போமா.
இதுல எப்படி குருவி எல்லாம் கூடு கட்டி வாழுது? மரத்துக்கு மேல இந்த கூடு இருக்கும். இந்த கூட்டுக்குள்ள எப்படி வாழும்? பாத்ரூம் போனோம்னா இங்க பாத்ரூம் கட்டி வச்சிருக்கு. குளத்துல தண்ணி இருந்தா ரொம்ப சந்தோஷம் சின்ன பொண்ணு. இந்த நேரம் இங்க யார்? சி இவ்வளவுலா ஊமை மாதிரி இருந்துடணும். பார்வதி அக்கா, நீங்க இங்கே இருக்கிறிய? ஆறு சின்ன பொண்ணு அதுக்குள்ள ஓட்டெல்லாம் கேட்டுட்டு இங்க வந்து இருந்தாச்சு குளத்தோரத்துல.
கையில என்ன மேடம் வச்சிருக்கீங்க? உங்க பர்சா?
சின்ன பொண்ணு இது பர்சு போல இருக்கு, ஏதோ காக்கா கூடு.
ஈ அட பாவி, காக்கா கூட்டையாடி பிச்சு வச்சிருக்கா. சீ,
காக்கா கூட போய் பிச்சு வச்சிருக்கிறியடி. காக்கா உங்களை சும்மா விடமாக்கா, பாக்க இடம்லாம் வந்து மண்டையில கொத்தம். பேசப்படாதுன்னு இருந்தாலும் விட மாட்டாளோ. சின்ன பொண்ணு என்னன்னு தெரியல, பேச மாட்டேங்குது. சரி விடு சின்ன பொண்ணு, தண்ணி வரும்ல சின்ன பொண்ணு, நல்லது கெட்டியா சாயங்காலம் எல்லா துணியும் கொண்டு வந்து வச்சிருப்பேன். உனக்கு ஏதாவது துணி கிடக்காத வைக்கிறதுக்கு?
என்னதான் எங்க மாமியார் வீட்டுக்குள்ளேயே ஏத்த மாட்டுக்கு, அங்கதான் துணி கிடக்கு. எங்க மாமியார் துவைக்கான்.
பார்வதி அக்கா, தண்ணி என்னல இருந்து வந்து நேரத்தை விட்டானுங்களோ? ஏன் பேச மாட்டேங்கிறியா? கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஓட்டு கேட்க வந்தியே, நல்லா கிடந்து கத்துனியா, இப்ப அமைதியா நிக்கிறியா? சின்ன பொண்ணு பேச மாட்டேங்குது.
ஒருவேளை நம்ம இந்த ஊதா மண்டையை பத்தி நினைச்சிட்டே இருக்கிறதுனால பிரம்மையா இருக்குமோ? இதுல வந்து இருக்குது கனவுன்னு நினைக்கேன். ஒரு சவுட்டு சவுட்டி பாப்போமா? குளத்துக்குள்ள உளுந்துன்னா உண்மை, குளத்துக்குள்ள உழாம மறைஞ்சு போச்சுன்னா அது பொய்.
ஆமா பத்தியா, ஒரு சவுட்டு சவுட்டு பாப்போம். மாடு
ஐயா உண்மைக்கு ஒரிஜினல் வயலட்டு.
மாடு மாடு. ஏக்க நீங்க சத்தமே தராம இருந்தியே, நாங்க பிரம்மன்ல நினைச்சோம். சின்ன பொண்ணு குரங்கு கால் அந்த விளங்காம போயிடாதா?
எட்டி ஊமை கிளாத்தி வந்ததுல இருந்து உங்ககிட்ட எவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம். காக்கா கூடையும் பிச்சு வச்சுக்கிட்டு வாயை திறக்காம இல்லாட்டி இருந்தா அதான் சவுட்டுனே.
மூஞ்ச பாரு மூஞ்ச. சாரிக்கா, நான் இல்ல சின்ன பொண்ணு.
எனக்கு என்ன இவ்வளவு கண்டு பயமா?
நான் பஞ்சாயத்து தலைவி ஆயி.
நீ ஆயுதான் போ. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் தெரிஞ்சுதான் சவுட்டுனே.
அடே கள்ளி,
எட்டி என்ன நிறைய பரப்புரை பண்ணியா, என்னெல்லாம் பண்ணுனா, நிறைய ரூல்ஸ் வச்சிருக்கியாமே,
அதான் நான் சொல்லியே சின்ன பொண்ணு.
சொல்லுங்க பாப்போம் என்னெல்லாம்னு கேட்போம். தவளை அங்கிட்டு இங்கிட்டுமா நீச்சல் அடிக்கும்.
பொண்ணு முதல்ல ஜெயிச்ச உடனே எல்லா வீட்டுக்கும் மாசம் மாசம் பொம்பளைகளுக்கு பட்டு சேலை.
ஆஹா, இங்க மேடத்துக்கே கெட்டதுக்கு ஒரு சேலை இல்லை, குள்ளா ஓடி அலைவு.
உனக்கு கிடையாது டி, உனக்கு பட்டு சேலை கேன்சல்.
நீ பஞ்சாயத்து தலைவியே கிடையாது, கேன்சல் போ. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
சின்ன பிள்ளைகள் இருக்குன்னா அந்த வீட்டுக்கு டெய்லி ஒரு லிட்டர் பால் இலவசமா.
எது தண்ணி கணக்கு ஒன்று ஊற்றுவாளே அதுவா?
ஏடி உனக்கு அதுவும் கிடையாது.
காமெடி பீஸ் கொஞ்சம் சும்மா இரு, இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குல்ல, இரு. அடுத்து
ஒருத்தர வீட்டுல மீனே வாங்காண்டாமா சின்ன பொண்ணு. இவியலே மீன் கடையில போய் அவ்வளவு மீனை வாங்கிட்டு வந்து ஊருக்கே பங்கு வைப்பாவலாம்.
கால் எட்டுச்சுன்னு வச்சுக்கியா மூஞ்சிலே நாலு சவுட்டி சவுட்டி போடுவேன். இது என்ன கள்ளத்தனம், என்ன பொய் பேசிட்டு தெரியாட்டி நீ.
ஏன் டி மீன் வாங்கி கொடுப்பேன் டி.
போன வாரம் பக்கத்து வீட்டுல ஒரு அக்கௌண்ட் இல்ல லட்சுமி, அந்த அக்காவுக்கு ஐம்பது ரூபாய்க்கு சால மீன் வாங்கி கேட்டிருக்காவ. இவா போய் மொத்தமே ஐம்பது ரூபாய்க்கு சால மீனை வாங்கிக்கிட்டு அதுல முப்பது ரூபா மீனை இவா எடுத்துக்கிட்டு மிச்சம் இருபது ரூபா மீனை அந்த கழுவு கொடுத்துருக்காங்க. இவா எல்லாருக்கும் மீன் வாங்கி பங்கு வைப்பா.
சின்ன பொண்ணு என்ன பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கா.
இரு, என்னொன்னு இருக்கு. இக்க இன்னொரு கதை தெரியுமா? இந்த நம்ம ஊர்ல ஒரு மீன் கடை போட்டிருந்தாவில்ல ஒரு அண்ணன், ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து அந்த கடையில் உள்ள பழைய மீனோட தலை, வாலு, முள்ளு, அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய குடல் எல்லாத்தையும் தண்ணி தூரம் போடுவாவ. இவா எங்க வீட்டுல கோழி கிடக்கு, கோழிக்கு போடேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அவ்வளோத்தையும் கழுவி அவிச்சு இவா தின்றுருக்கா.
சீ, அது எப்படி சின்ன பொண்ணு உனக்கு தெரியும்? இந்த நாய் ஒரு நாள் ஒரு சட்டி நிறைய மீன் கறி தாங்கன்னு சொல்லிட்டு வந்து நாய்க்கு கொடுத்தேன்ல, எனக்கு தேவைதான்.
எப்ப அதை பத்தி சொல்லாத, அடிச்சு போடுவேன். எக்க அதை வாயில வைக்க முடியாதுக்க, என்ன நாத்தம் தெரியுமா, குடல் எல்லாம் போட்டு கறி வச்சு திங்காக்க. இவா மீனை வாங்கி பங்கு வைப்பாளாம்.
எப்ப
அடுத்த ரூல்ஸ், அடுத்த ரூல்ஸ்.
இந்த கோழி முட்டை, கோழி முட்டை அதான் வீட்டுல சின்ன பிள்ளையில இருந்துன்னா ஒரு பிள்ளைக்கு ரெண்டு முட்டை வச்சு இந்த அக்கா தருவாங்களாம்.
பிராய்லர் முட்டையே வாங்கி அதுல என்ன காப்பி தூளை அடிச்சவா இவாளா முட்டை தருவா? போங்க இவா ஒரு ஆளு. எம்ம ரூல்ஸ் போடாம எப்பு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஓட்டு போட்டாவுன்னு வச்சுக்கட்டி ம் கிழிஞ்சிரான்.
நாய உன் வீட்டு தலைவி உன் மாமியார் எனக்கு தான் சப்போர்ட்.
அதுவே வீட்டில் எக்ஸ்பைரி ஆகி தான் கிடக்கு, நாங்களே இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருக்கோம்.
உன் மாமியார் ஒண்ணு அதுக்கு மேல கிளி கிளின்னு கிழிச்சிட்டு கிடந்து.
ஏக்க இந்த வயலட் மட்டும் சொன்னது ஒன்றே செய்யாது. அப்படி செஞ்சாலும் அழுகுனதும் புழுனதும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். நல்லது, மங்காத்தாக்கால நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோன்னு வச்சிருங்களா, அந்த அக்கா நம்ம ஊருக்கு ரோடு போடுவாவ, தண்ணி ரெடி பண்ணுவாவ.
சின்ன பொண்ணு என்ன ஒண்ணு மறந்துட்டேன், என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான இருக்கேடா.
அக்கா, நம்ம ஊருக்கு இப்ப தண்ணி வரதே கிடையாதுல்ல. தண்ணிக்கு நீங்க என்னக்கா செய்வீங்கன்னு கேக்கேன். ரெண்டு ஊர் தாண்டி ஏதோ ஒரு ஊர்ல பம்பு செட்ல தண்ணி பாய்வான் சின்ன பொண்ணு. அதுல இருந்து டெய்லி குடத்துல தண்ணியை கொண்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு போவாங்களாம். ஏன் டி என்ன அதான் அடிச்சு சொருவி குளத்துல தூக்கி வீசியாச்சுல, போ போ எலெக்ஷன்ல வா.
நான் உன்னை எதுக்கு தெரியுமா இப்படி பார்த்துட்டு இருக்கேன்? நீ நார்மலாக தான் இருக்கியா இல்லைன்னா அப்நார்மலாக மாதிரி சுற்றிட்டு கிடக்கியான்னு பார்த்துட்டு இருக்கேன். டீ யாம டீ இப்படி திரியாணி. ம் சரி வாங்க போமா, மங்காத்தாக்கா நம்மளை தேடுவாவ.
இவ்வளோ பொம்பளைகளா. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ், ஷேர் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம வயலட் மண்டைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். ஓகே செல்லக்குட்டீஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பை செல்லக்குட்டீஸ், லவ் you.